இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அப்பாவும் பிள்ளையும் எப்படி படுத்திருக்காங்கன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு குட்டி, இவர் ஃபாதர் ஆஃப் the cat. அந்த குட்டி பூனையை நீங்கள் பார்க்க ஆவலாக இருக்கீங்கன்னா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு வாங்க, அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரியும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? இப்போ பாருங்கள் அந்த குட்டி பூனையை எவ்வளோ அழகாக அப்பாவுக்கு பக்கத்தில் சமத்தாக படுத்திருக்காங்கன்றது பாருங்க. உங்கள் வீட்டில் ஏதாவது நாய்க்குட்டி பார்த்துருக்கீங்களா? இந்த பாருங்க, வாயை பாருங்க, காலை பாருங்க. மொத்தத்தில் இது மினி பூனை நினைப்பீங்க, இது ஒரு நாய்க்குட்டி தான். பார்த்தீங்களா? வீடியோ எடுக்க ஆரம்பித்தா இப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக புரண்டு புரண்டு காட்டுவாங்க. சென்னைக்கு மிக அருகில்னு சொல்கிற மாதிரி கிராணிக்கு மிக அருகிலேயே அவங்க ஃபாதர் வந்து படுத்திருக்காரு. பார்த்துக்கிட்டிங்களா? அழியும் ஒய்யாரமாக காலை நீட்டி என்ன ஒரு டயர்டு, இத்தனை குட்டிங்களை போட்டாச்சு, மனசு நிறைவாக இருக்குன்னு படுத்திருக்கான். இத்துடன் இந்த வீடியோ நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.